ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வாழைப்பூ வடை போட போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், எண்ணெய் காயட்டும். இப்போ இதுக்கு தேவையான பொருளை வாழைப்பூவை வந்து நல்லா நறுக்கி நல்லா அந்த இதெல்லாம் எடுத்துட்டு தயிரில் ஊற வச்சுருக்கிறேன். இது இல்லாட்டி கருப்பாயிடும். இப்போ வந்து இதை அலசி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது சும்மா நறுக்குனிங்கன்னா கருப்பாயிடும். அதனால் அந்த நரம்பு எல்லாத்தையுமே எடுத்துடணும். இது நல்லா ஹெல்த்தியானது. வாரத்துக்கு ஒரு தடவைனாலும் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இது என்ன செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது இது நல்லா எடுத்து நறுக்கி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது அவ்வளோ சீக்கிரம் யாரும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வேலைப்பாடு ஜாஸ்தி சொல்லி செய்ய மாட்டாங்க. இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. இது நல்லா வாழைப்பூவை வந்து அலசி பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்குங்க. இது வந்து கடலைப்பருப்பு ஒரு 150 போட்டிருக்கிறேன். துவரம்பருப்பு ஒரு 1/4 கிலோ போட்டிருக்கிறேன். அதனால அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி போட்டு பாருங்கள். மல்லித்தழை நறுக்கி வச்சுருக்கு, பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கு, வரமிளகாய், சோம்பு, ஜீரகம், கொஞ்சம் மிளகு. இது கொஞ்சம் வாயுவான பொருள்னால இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கிறேன். இப்போ பெருங்காயம், உப்பு. இதுக்கு தேவையான கடலைப்பருப்பை நல்லா ரொம்ப வலுவலுன்னு அரைக்காமல் ஒரு கொஞ்சம் குருணை பதமாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம சும்மா கொஞ்சம் குருணை பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கோங்க. இப்போ வந்து வாழைப்பூவை வந்து லைட்டாக ஒரு சுற்று சுற்றி அதில் போட்டுக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு வேண்டாங்க, இந்த பருவத்தில் அரைச்சா போதுங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் பரப்பரந்து அரைச்சிருக்கிறேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். அப்புறம் வந்து வெங்காயத்தை ஒரு சுற்று சுற்றி இதில் போட்டுடலாம். அதே இதே மாதிரி வலுவலுன்னு வேண்டாம். அது மாதிரி இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுது இதில் போட்டுக்கலாம். அதே மிக்சி சாரில் இந்த சும்மா ஒரு சுற்று மட்டும் இதை போட்டுக்கலாம் வெங்காயத்தை. ஏன்னா முழுசாக போகிறத விட ஒரு நசுக்கு இப்படி இப்படி ஒரு இது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மல்லித்தழை நறுக்கி வச்சுருந்தோம்ல, அதே அந்த வெங்காயத்து கூட போட்டுருங்க. அது கூட வந்து இந்த வரமிளகாய், இந்த சோம்பு, இந்த மிளகு, இந்த ஜீரகம், இதெல்லாம் ஒட்டுக்க ஒரு சுற்று சுற்றி எடுத்துருங்க, போதும்.
இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்ததை வந்து இந்த பருவத்தில் அரைச்சி போட்டுருங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேண்டாம். மல்லி, வெங்காயம், ஜீரகம், மிளகு, சோம்பு. இப்போ இதை வந்து இந்த அளவுக்கு நம்ம பருவத்தில் அரைச்சி போட்டிருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வாய்வு பொருள்னால கொஞ்சம் பெருங்காயம் போடுங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு நம்ம கொஞ்சம் பெருங்காயம் போடுறதுனால தப்பில்லை, நல்லாயிருக்கும். வாய்வு எதுவும் பிடிக்காது. இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுக்குங்க. வடை மாதிரி தட்டி போட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு கூட போட்டுக்கோங்க, கொஞ்சம் மொறு மொறுப்பு கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பருப்பு வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வடை சூப்பராக இருக்குங்க. லைட்டாக அப்படி தட்டி போட்டிங்கன்னா ஒன்றுமே இருக்காது, நல்லா உடையாமல் வரும். நல்லா பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்த உடனே கொடுத்தீங்கன்னா நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்குவாங்க. போட்ட உடனே கிண்டி விட்டுறாதீங்க, கொஞ்சம் கரையிற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் மெரூன் கலரில் வந்த உடனே இப்படி ஒரு பெரட்டு பெரட்டி போட்டுருங்க. நல்லா சூடாக வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. வெள்ளை நுரையெல்லாம் வத்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த பருவத்தில் எடுத்துருங்க. அது மாதிரி வாழைப்பூவில் இருக்க அந்த நரம்பும் ஒரு ஒரு தப்பை மாதிரி ஒன்று ஒரு இலை மாதிரி இருக்கும். அதை கண்டிப்பாக எடுத்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வாழைப்பூ வடை போடணுங்க. சும்மா வாழைப்பூன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வாட்டுக்கு எடுத்து நறுக்கி போட்டுறாதீங்க. அது முக்கியமாக எடுக்கணுங்க. அது எடுத்தாதாங்க, அது இல்லாட்டி குழந்தைங்களுக்கு வயிறு இதுகெல்லாம் வலிக்குங்க. இந்த வடை எவ்வளோ மொறுமொறுப்பு இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், மொறு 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 மொறுன்னு இருக்குங்க இது.
சூப்பராக இருக்குங்க. நீங்கள் காரம் வேணுனாலும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து இப்போ வந்து வரமிளகா மட்டும் போட்டிருக்கிறேன். நீங்கள் காரம் வேணுன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா செஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க. பாய்.